அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், என்னை படைத்த என் ரப்பே, உனக்கே புகழ் அனைத்தும். அண்ணல் நபி அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தாரின் மீதும் உன் அளப்பரிய கருணையை பொழிவாயாக. ஆமீன். கருணையாளனே, நேற்றைய நாளை விட இன்றைய நாளை சிறப்பாக ஆக்குவாயாக. ஆமீன். இன்றைய நாளில் எங்கள் காரியங்களை லேசாக்குவாயாக. ஆமீன். உன்னிடமிருந்தோ அல்லது பிறரிடமிருந்தோ வருபவைகள் எதுவானாலும் அவைகளை உன் அருளால் மட்டும் கிடைக்கின்றன என நம்புகிறேன். என் தேவையறிந்து உதவிடுவாயாக. ஆமீன். உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடுகிறேன். எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். எங்களின் இல்லங்களில் உன் அருளை விசாலமாக்குவாயாக. ஆமீன். எங்களின் ரிசுக்குகளில் பரக்கத் செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், இவ்வுலக கவலையை பெரும் கவலையாக ஆக்காதே. தொழுகை மூலமாகவும் பொறுமையாலும் உன்னிடம் உதவி கேட்கும் மனதை கொடுப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னுடைய ரிசுக் வானத்தில் இருந்தால் அதனை இறக்கித் தருவாயாக. ஆமீன். பூமியின் உள்ளே இருந்தால் அதனை வெளிப்படுத்துவாயாக. ஆமீன். தூரத்தில் இருந்தால் என் அருகே கொண்டு வருவாயாக. அது அருகில் இருந்தால் அதனை எனக்கு லேசாக்கி தருவாயாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.